கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஒரப்பம் கிராமத்தில் நூற்றாண்டுகள் கடந்து இயங்கி வரும் வாரச்சந்தையில் இருந்த பழமையான மரங்களை வெட்டி சாய்க்கப்பட்டதால் பரபரப்பு. மரம் வெட்டிய சமூக விரோதிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் காவல் நிலையம் மற்றும் கிராம நிர்வாக அலுவலரிடம் புகார் கொடுத்தனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஒரப்பம் கிராமத்தில் ஊர் நத்தம் புறம்போக்கு நிலத்தில் சுமார் நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வார சந்தை இயங்கி வருகிறது. இந்த சந்தை வாரந்தோறும் புதன்கிழமை அன்று சந்தை கூடுகிறது. இந்த சந்தையில் ஆடு மாடுகள் மட்டுமின்றி காய்கறிகள், மளிகை பொருட்கள், துணி வகைகள் விற்பனைக்காக ஏராளமான விவசாயிகள் வருவது உண்டு. இதில் ஆடு மாடுகளை வாங்க தருமபுரி, வேலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான வியாபாரிகளும் வந்து செல்லும் இந்த சந்தை மைதானத்தில் அரச மரம், பூவரசு, தேக்கு, உரிகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான காட்டு மரங்கள் உள்ளது. இந்த மரத்தடியின் கீழ் வெயில் நேரங்களில் வியாபாரிகள், விவசாயிகள், பொதுமக்கள் சிறிது நேரம் தங்கிவிட்டு பின்னர் சந்தையில் இருந்து செல்வார்கள். இந்த நிலையில் சந்தை மைதானத்தில் நின்ற உரிகம், காட்டுவாகை உள்ளிட்ட பல்வேறு மரங்களை சமூக விரோதிகள் சிலர் விடியற் காலையில் வெட்டி சாய்த்துள்ளதை கண்ட கிராம மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு பொதுமக்கள் திரண்டு வருவதை கண்ட சமூக விரோதிகள் அங்கு இருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதுகுறித்து கிராம மக்கள் சந்தையில் பழமை வாய்ந்த மரங்களை வெட்டி வீழ்த்திய சமூக விரோதிகள் மீது உரிய நடவடிக்கை எடுத்திட வலியுறுத்தி கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். பின்னர் இது குறித்து பேசிய ஒரப்பம் கிராம மக்கள், ஒரப்பம் கிராமத்தில் உள்ள ஊர் நத்தம் அரசு புறம்போக்கு நிலத்தில் வெள்ளைக்காரன் காலத்தில் இருந்து இந்த சந்தை இயங்கி வருகிறது. வாரந்தோறும் ஆயிரம் கணக்கான விவசாயிகள் வந்து செல்லும் இந்த சந்தையை சிலர் சொந்தம் கொண்டாடி வருவதால் இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு வழக்கு நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சந்தை மைதானத்தில் நின்ற பழமையான மரங்களை சமூக விரோதிகள் சிலர் வெட்டி சாய்த்துவிட்டு தப்பிச் சென்று விட்டனர். பல ஆண்டுகளாக சந்தை மைதானத்தில் இருந்த மரங்களை வெட்டி சாய்த்த சமூக விரோதிகள் மீது காவல்துறையினர் குற்றவாளிகளை கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்தனர். சந்தை மைதானத்தில் மரங்களை வெட்டிய சாய்த்ததால் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் ஒரப்பம் கிராமத்தை சேர்ந்த நாங்கள் ஒரப்பம் கிராம வாழ் பொதுமக்கள் நாங்கள் ஒரு அசோசியேஷன் மூலம் இங்கே இருக்குது. இங்கே இருக்கிற பூர்வீகமான எங்கள் ஊர் வந்து மிக பழமையான ஊர் வந்து பழங்காலத்தில் வந்து சத்திரங்கள் எல்லாமே இருந்து இந்த ஊருடைய வளர்ச்சி பெரிய அளவில் இருந்துச்சு. இங்கே வந்து ஒரப்பம் சந்தை வந்து இங்கே வந்து நூற்றி இருபது வருஷமாக வந்து நடந்துகிட்டு இருக்குது. பிரிட்டிஷ் காலத்துலேருந்து நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் அந்த ச சந்தையில் வந்து சில சமூக விரோதிகளை வந்து ஆக்கிரமிப்பதற்காகவும் மற்ற எது வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து இந்த சம்மந்தமாக வந்து கிருஷ்ணகிரி உரி மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்ந்திருக்கோம்.
ஓஎஸ் வந்து எழுபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த கேஸ் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து பதிவு செஞ்சுருக்கோம். இதனுடைய வழக்கினுடைய கிளை வழக்கு வந்து இது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில் இந்த நிலத்துக்கு வந்து சம்மந்தமாக வந்து எங்களுக்கு தான் உரிமைன்னு சொல்லிட்டு இங்கே ச சமூக விரோதிகள் வந்து அந்த வழக்கு சம்மந்தப்பட்ட ஆட்கள் பிரதீப் குமார் மற்றும் நாகராஜ் போன்ற ஆளுங்க வந்து இன்னைக்கு வந்து அத்துமீறி வந்து இங்கே பூர்வீகமாக இருக்கிற மரங்களை வந்து வெட்டி வீழ்த்தி இருக்கிறாங்க.
வேடி வேடியான்ட்டு
அனுமதியை இதில் வந்து கிராமமும் கிராம உதவியாளர் மற்றும் கிரா இது விஓ விஓ வந்து யாரும் பர்மிஷன் கொடுக்கல.
பர்மிஷன்
பசுமையான மரங்களை வந்து பசுமை தீர்ப்பாயத்தில் வந்து பர்மிஷன் இல்லாமல் வெட்ட முடியாது. வழக்கில் இருக்கிற அந்த சூழ்நிலையில் இந்த மாதிரி வந்து வெட்டி இருக்கிறாங்க. இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
எவ்வளோ மரம்?
இது வந்து சுமார் வந்து ஒரு பத்து மரங்களை வந்து வெட்டி இருக்கிறாங்க. பத்து மரங்களை வெட்டியிருக்காங்க. அதனோட மதிப்பு இன்றைக்கி மரத்தை வச்சு வளர்க்க முடியாது. அந்த சூழ்நிலையில் இந்த மரங்களை வெட்டியிருக்காங்க. ஆனால் இந்த வழக்கில் இருக்கும்போது அவங்க மேலே தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த வந்து இது மேலே மேற்கொண்டு இதே மாதிரி நடந்துட்டு இருந்த வழக்கு முறையை நாங்கள் வந்து சந்திக்கிறோம். அது வரைக்கும் வந்து நாங்கள் பொறுமையாக தான் காத்துட்டு இருக்கோம். இதை மீறி வேறு ஏதாவது இருந்தால் வேற எங்கள் அடுத்த நடவடிக்கை கம் மீத
கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா? கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்குறேங்க. மரத்தை வெட்டுறதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேங்க. ம் மேற்கொண்டு ஜாஸ்தி எதனா பிரச்சனை வந்தால் நாங்கள் ரோட்டில் கூட சாலை மறியல் கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பண்ணுவோம்.
மீதி வந்து நடவடிக்கை நாங்கள் வேற மாதிரி இருக்கோம். வேற மாதிரி சாலை மறியலை நாங்கள் ஏற்பாடு நாங்கள் பண்ணுறதுக்கு பண்ணுவோம்.